சைலன்சரை க்ளீன் பண்ணுற மாதிரிங்க. நம்ம சுவாச பாதைகளை நாம் தினசரி பயன்படுத்துகிறோம். அதில் இந்த கிரவுண்டில் இருக்க டஸ்ட்டு, ரோட்டில் போகக்கூடிய அந்த டஸ்ட் எல்லாம் உள்ளே போகுதுங்க. உள்ளே போய் தேங்கிடுதுங்க. ஒரு நாள் மழையில நனைஞ்சோம் அல்லது ஏதாவது ஃப்ரூட்ஸ் ஏதாவது சாப்பிட்டோம், தலைக்கு ஏதாவது குளித்தோம் அப்படின்னா அது உடனே என்ன பண்ணுங்க, அது சளி பிடிச்சி அதை வெளியே தள்ளுதுங்க. உடனே மழையில் நனைஞ்சா சளி பிடிக்குதுன்றோம். மழையில் நனைஞ்ச உடம்புக்கு நல்லதுங்க. உடம்புல ஆல்ரெடி தேக்கி வச்ச கழிவை கழிவுகளை மழையில் நனைஞ்ச உடனே உடம்பு தன்னை சுத்தப்படுத்துதுங்க. நம்ம சளியை முதல் நோயின்னு நம்பாதீங்க. தயவு செய்து சளி நோயே கிடையாதுங்க, அது வந்து ஒரு செயல், அவ்வளோதாங்க. சளிக்கு குழந்தைங்களுக்கு தயவு செய்து ஆரம்பத்துல இருந்தே பழக்குங்க, மருந்து கொடுக்காதீங்க,
வெளியில வர விடணும்.
அதை அனுமதி கொடுங்க. எதிர் செயல் மட்டும் செய்யாதீங்க. சளி பிடிச்சுன்னா என்ன பண்ணுன்னு கேட்பாங்க. சளி பிடிச்சுன்னா சிந்துங்க, அவ்வளோதாங்க. சளி பிடிச்சா என்னங்க பண்ணி சிந்தனம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதுக்கு போய் நான் மருந்து மாத்திரை ஏதோ ஒரு ஒரு அஞ்சு வயசு கீழே உள்ள குழந்தை ரொம்ப சிரமப்படுதுன்னா நீ ஏதோ மருத்துவர்கிட்ட போகிறது ஓகே, உங்களுக்கு கஷ்டமா இருக்குது மருத்துவர்கிட்ட போகிறது பரவாயில்லைங்க. எங்கள் குழந்தைங்களுக்கு இது வரைக்கும் நான் சளிக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்டதே கிடையாது. சளியே பிடிக்காம எப்படி வாடுறதுன்னு கற்றுக் கொடுத்துருக்குறேங்க. எனக்கெல்லாம் ரொம்ப ரேருங்க சளி பிடிக்கிறது. காலை ஒரு வேளை உணவை யார் ஒருவர் பல உணவுகளாக எடுத்துக்கிறாங்களோ, சாறுள்ள பழங்கள் ஜூஸால சாப்பிடக்கூடாது. சாறுள்ள பழங்களை புழிஞ்சா அதுல தண்ணி வரணும், தண்ணி இருக்கணும். இப்ப பனானாலாம் கிடையாதுங்க. இந்த மாதிரி தண்ணி உள்ள பழங்கள் காலை ஒரு வேளை உணவை பழ உணவா சாப்பிட்றவங்களுக்கு சளியே பிடிக்காது, சளியே பிடிக்காதுங்க. மூச்சு பயிற்சிக்கு இப்ப நான் சொல்ற மூச்சு பயிற்சியை டெய்லி செஞ்சு பாருங்க, சளியே பிடிக்காது. ஆயில் புல்லிங் டெய்லி பண்ணி பாருங்க, சளியே பிடிக்காது. தொண்டைக்கு மேல வெள்ளை கழிவு சேரக்கூடாதுங்க. அதைத்தான் நம்ம சளி வெள்ளை கழிவுன்னு சொல்றோங்க. கண்ணுல வந்ததுன்னா பூளைங்க, மூக்குல வந்ததுன்னா சளி, வாயில வந்ததுன்னா கோழை, காதுல வந்ததுன்னா சீலு, ஏதாவது கொப்பளம் வச்சு வெளியேற்றுச்சுன்னா அதுக்கு பேர் சலம். மொத்தத்துல வெள்ளை மலம், ஒயிட் டாய்லெட். தொண்டைக்கு மேல சேராம பாத்துக்கிறதுக்கான வழிமுறைகள்ல காலை ஒரு வேளை உணவு பழ உணவு, அல்லது ஒரு வாரத்துக்கு மூணு நாளாவது எடுத்துங்க. ஆயில் புல்லிங் அல்லது இந்த மாதிரியான மூச்சு பயிற்சிகளை பண்ணுங்க, சளியே பிடிக்காது. ஸோ அதே மாதிரி சளி பிடிச்சதுன்னா எப்பயுமே டாக்டர்கிட்ட போகாமல் நீங்களே சிந்தியோ அல்லது வீட்டு வைத்தியங்கள், நாட்டு வைத்தியங்கள், நம்ம வீட்டில் பாட்டி வைத்தியம்லாம் இருக்குது, அதை பின்பற்றி நீங்கள் வந்து குணப்படுத்திட்டீங்கன்னா அடிக்கடி சளி பிடிக்கிறது குறைய ஆரம்பிச்சிடும். அடிக்கடி சளி பிடிக்கிறது குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ எனக்கெல்லாம் சளி பிடிக்கிறதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை சளி பிடிச்சாலே ஆச்சரியம், இவங்களுக்கு தெரியும். ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை சளி பிடிக்கிறது ஆச்சரியம். அதே மாதிரி ஃபீவர் வந்தாலும் நாம் அது மாதிரி குணப்படுத்துறதுக்கான ஒரு முயற்சியை பார்க்கணுங்க. அது ஒரு கைடன்ஸோடு நீங்கள் பண்ணுறது நல்லதுங்க.